அன்னபூர்ணி வந்துட்டு சிவா கிட்ட, என்ன மன்னிச்சிடியா, யார் என்ன சொன்னாலும் என் பிள்ளை தங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நம்பி இருந்திருக்கணும். நம்பாம பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சொல்றாங்க. உடனே இங்க சிவா இருந்துக்கிட்டு, பெரியம்மா ஒரு நிமிஷம் இருங்க பெரியம்மா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவை நேராக போய் கூப்பிட்டு வராங்க. பெரியம்மா நீங்க சிந்துவை வெளியில போ, வீட்டை விட்டு வெளியில அனுப்புன பிறகும் நான் ஏன்னா சிந்துவை கூட்டு வந்தேன் பெரியம்மா, சிந்து பண்ண தப்புக்கெல்லாம் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் பெரியம்மா, சிந்துவை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க பெரியம்மா, சிந்துவோட நான் சேர்ந்து வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன். அவளால் நான் அவமானப்பட்டதெல்லாம் உண்மைதான், ஆனால் அவள் எனக்கு நிறைய நல்லதும் பண்ணியிருக்கா பெரியம்மா, ப்ளீஸ் பெரியம்மா எனக்காக அவளை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் சிந்துவோட அப்பா இருந்துக்கிட்டு, யார் மன்னிச்சாலும் மன்னிக்காட்டியும் சரி, நான் இவளை மன்னிக்கவே மாட்டேன். ஏன்னா இவ அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா. நான் என் பிள்ளைய அறம் கற்றுக் கொடுத்து வளர்த்துருக்கேன்னு நினச்சி அவ்வளோ சந்தோஷப்பட்டு பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இவ எல்லார் முன்னாடி போய் சொல்லி உங்களை அவமானப்படுத்தியிருக்கா மாப்பிள்ள, இவளை எப்படி என்னால் மன்னிக்க முடியும், என்னால் இவளை மன்னிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சிந்துவோட அப்பா. உடனே சிந்து இருந்துக்கிட்டு, என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நான் பண்ணது பெரிய தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே சிவா இருந்துக்கிட்டு, சிந்து இந்த தப்பை உணர்ந்துட்டா, அவ எப்போவே உங்ககிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி துடிச்சிக்கிட்டு இருந்தா. நான் தான் இந்த உண்மையை யாருக்கும் சொல்ல வேண்டாம், தெரியற நேரத்துல தெரியட்டும் அப்படின்னு சொல்லி அவளை கட்டுப்படுத்தி வச்சிருந்தேன். ஏன்னா அந்த உண்மையை உங்ககிட்ட சொன்னா உங்களால தாங்க முடியாதுல்ல, உங்க உயிருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அந்த பயத்துல தான் இந்த உண்மையை எத்தனால நான் தான் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன், என் மேலதான் தப்பு பெரியமா அப்படின்னு சிவா சொல்றாங்க. உடனே என்ன இருந்தாலும் இவ்வளவு பெரிய பொய் சொல்லியிருக்காள்ல, இவ அந்த வீட்டுல இருக்கவே கூடாதுன்னு மகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஸ்னேகா, எனக்கு சிவாவை கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சிவா இருந்துகிட்டு, முதல்ல நீ வெளியே போ வீட்டை விட்டு, நீ எதுக்கு எங்க வீட்டுல இருக்க, எங்க குடும்ப பிரச்சனை இல்லை, நீ எதுக்கு தலையிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து ஸ்னேகாவையும் அவங்க அப்பாவையும் வெளியே அனுப்பி விட்டு, சிந்து என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, என்ன மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனா அந்த நேரத்துல சிந்துவோட அப்பாவுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துடுது. உடனே மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே சிந்து அப்பா அப்பான்னு கல கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.